A very good morning. இன்னைக்கு நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையில் இந்த பிஸியான வேர்ல்டில் வந்து நம்ம ஓடிட்டு இருக்கோம். சில நான் அப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், கரெக்டாக வந்து நம்ம பாடியை வந்து ஹைட்ரேட் பண்ணிக்கிறோமா இல்லையான்னு கூட நமக்கு வந்து ஒரு டவுட்னஸோட இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஃபுட்டு வந்து நம்ம நல்லா நியூட்ரிஷியஸ் ஃபுட்டாக எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஏஜிங் ப்ராசஸை நம்ம ஸ்லோ டவுன் பண்ணலாம். ஸ்லோ டவுன் பண்ணி அழகாக ஒரு பியூட்டிஃபுல் லுக் அது நம்ம வந்து கொடுக்கலாம் இந்த சொசைட்டிக்கு அண்ட் கம்யூனிட்டிக்கு. இதுக்கு என்னென்ன ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஸ்வீட் பொட்டேட்டோ. ஸ்வீட் பொட்டேட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா அது நல்லது. அதுக்கப்புறம் அவகேடோஸ் எடுத்துக்கலாம், டார்க் சாக்லேட்ஸ் எடுத்துக்கலாம், கிரீன் டீ எடுத்துக்கலாம். After that green leafy vegetables எடுத்துக்கலாம், டொமேட்டோ எடுத்துக்கலாம் அண்ட் போமிகிரானட்ஸ் எடுத்துக்கலாம், ஃபேட் ஃபிஷ் நிறையா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நியூட்ரிஷியஸ் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கும் போது அதில் நல்லா வந்து ஒரு கொலாஜன்ஸ் எல்லாமே இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடைய பிரசன்ஸ் இந்த ஃபுட்ல இருக்கும்போது அதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து இந்த ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம உள்ள எடுத்துக்கும் போது நியூட்ரிஷியஸ் ஃபுட்டை விட இது வந்து நம்மளுடைய ஏஜிங் ப்ராசஸை வந்து ஸ்லோ டவுன் பண்ணி காமிக்கிற மாதிரி இருக்கும். Anyway, thank you all. Eat nutritious food and have a very good strengthening health and winning successful goals.